தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் திட்டமாக என் எச் எண்பத்தி ஒன்று பல்லடம் புறவழி சாலை பல்லடம் வட்டத்திற்குட்பட்டு செம்மிப்பாளையம், சுக்கம்பாளையம், பல்லடம், நாரணாபுரம், மாதப்பூர் ஆகிய ஐந்து வருவாய் கிராமங்கள் வழியாக ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான முன்னேற்பாட்டு பணிகள் தொடங்கிய நிலையில் இந்த புறவழிச்சாலை விவசாய நிலங்கள், குடியிருப்புகள், கோழி பண்ணைகள், கடைகள், கிணறுகள் உள்ளிட்டவற்றை அழிக்கப் போவதாக கூறி பாதிக்கப்படும் பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோவையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைத்துறை கோட்ட அலுவலகத்தில் மனு அளித்தனர். மனு அளிக்கும் முன்பு பதாகைகளை ஏந்தி முழக்கம் எழுப்பிய மக்கள் திட்டத்தை கைவிட வலியுறுத்தினர். எழுபது மீட்டர் அகல புறவழிச்சாலையாக அமைக்கப்படுவதால் முப்பத்தாறு கிணறுகள், எட்டு கோழி பண்ணைகள், சுடுகாடு, கோவில்கள், விவசாய நிலங்கள், வீடுகள், கடைகள் உள்ளிட்டவை அழிக்கப்படும் என தெரிவித்தனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாநில நெடுஞ்சாலைத்துறை அளவீடு செய்த பாதையை அடிப்படையாக கொண்டு திட்டம் மாற்றப்பட வேண்டும் என்றும் இதனை ஊருக்கு வெளியே ஐந்து கிலோமீட்டர் தள்ளி அமைத்தால் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கோரிக்கை விடுத்தனர். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உங்கள் கோரிக்கையை உயர் அதிகாரிகளிடம் தெரிவிக்கின்றோம் என்று கூறினர். மக்கள் இந்த அரசு மாறினாலும் அதிகாரிகள் மாறினாலும் எங்கள் நிலங்களை எடுத்துக்கொள்ள முடியாது, எங்கள் உயிரை கொடுத்தாவது திட்டத்தை தடுக்க தயார் என கூறி கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
என் பேர் கோவிந்தராஜுங்க. நாங்கள் வந்து பல்லடம், tiruppur மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோம். பல்லடம் வந்து அஞ்சு வருவாய் கிராமத்து வழியாக என்ஹெச் எண்பத்தி ஒன்றுக்கு புறவழிச்சாலை அமைக்கிறதுக்காக ஒரு பத்து கிலோமீட்டர் அளவில் புதிய திட்டம் ஒன்று வந்து நில அளவீடு செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த தகவல் எங்களுக்கு தெரிஞ்சு அதை என்னென்னு பார்க்கும்போது ஏற்கனவே மாநில நெடுஞ்சாலைத்துறையால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அறிவிக்கப்பட்ட திட்டம் பதிமூன்றரை கிலோமீட்டரில் இருந்து அளவீடு செஞ்சு கல் நட்டி எல்லாம் செஞ்ச திட்டத்தில் நேஷனல் ஹைவேஸ் டச் ஆகிறதுனால அவங்க தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்கன்னு மாநில அரசாங்கத்தில் எங்களுக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அந்த திட்டம் தான் வருதுன்னு நினச்சி எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துல இப்போ பல்லடம் நகரப்பகுதியை சேர்ந்த அஞ்சு ஆறு ஏழு மூணு வார்டுக்குள்ளே பல்லடம் நகரத்துலேருந்து சரியாக ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டருக்குள்ளே எழுபது அடி அகரத்தில் ஆறு வழிச்சாலை அமைக்கிறது, இணைப்பு புறவழிச்சாலை எழுபது மீட்டரில் இரநூத்தி இருபது அடியில் பண்ணுறதுங்கிறது முழுசாக எங்களோட வீடு, நிலங்கள், சிறு குறு தொழில்கள் எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவில் பாதிக்குதுங்க. இது சம்பந்தமாக நாங்கள் வந்து பல்லடத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பலுவலர்கிட்ட எங்களை ஆட்சேபனை தெரிவித்தோம். பொறுப்பலுவலர் coimbatore டி வந்து சார் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுனால இன்றைக்கி எல்லோரும் பொதுமக்கள் எல்லாம் வந்திருக்கோம். எங்களோட கருத்து என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நெருக்கடி வந்து போக்குவரத்து நெரிசல் குறைக்கிறதுக்காக தான் இந்த புறவழிச்சாலை அமைக்கிறோம். அதை வந்து ஊர் விட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரிங் ரோடு பண்ணும்போது தான் அது வந்து எல்லாருக்கும் பயன்படும். அங்கே இருக்கக்கூடிய தொழில் பொருளாதாரம் எல்லாமே வளர்ச்சி அடையும். இது மறுபடியும் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கிற டவுனுக்குள்ளே எழுபது மீட்டர் அகலத்துக்கு ஆறு வழிச்சாலை அளவுக்கு இடம் எடுக்குங்கிறது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுது. இதை வந்து ஆட்சேபித்து தான் இன்றைக்கி வந்து எங்களை மனுக்கு மாற்று வழியை நீங்கள் யோசிங்க அப்படிங்கிற மனு கொடுத்துருக்கு. இதில் கிணறுகள் வந்து முப்பத்தி ஆறு கிணறுகள் பாதிக்கப்படுதுங்க. கோழி பண்ணைகள் வந்து ஒரு எட்டு இருக்குது. கால்நடை வளர்ப்போர் இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் வந்து இப்போ வந்து சின்ன சின்ன விவசாயிகள் நிறைய நூற்றுக்கணக்கான விவசாயிகள் அதில் பாதிக்கப்படுறோம். விசைத்தறி கூடங்கள் இருக்குதுங்க, சிறு தொழில் நிறுவனங்கள் இருக்குது. இது எல்லாமே பெரிய அளவில் பாதிக்கப்படுது. பிஏபி வாய்க்கால் வந்து பாசனம் இருக்குது, ஓடைகள் இருக்குது.
கோயில், சுடுகாடு, இந்த மாதிரி எல்லா இடமும் இல்லை வருது. ஏன்னா இது நகரப்பகுதி ஒட்டி வர்றதுனால இது பெரிய அளவில் இது வருது. இதில் என்னென்னா எல்லாமே சிறு நிலம் வச்சுருக்கிறவங்க தான். மேக்சிமம் வந்து முக்கால் ஏக்கரா, முப்பது சென்ட், பத்து சென்ட், அஞ்சு சென்ட். இதில் யாரும் வந்து இந்த இரநூத்தி இருபது அடி கொடுத்துட்டு எனக்கு அந்த பக்கம் இருக்கிறது என்னோட பதிம்பேறிடும் பரவாயில்ல நான் கொடுக்க முடியுங்கிற நிலைமையில் இல்லை. இதுக்காக தான் நாங்கள் வந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து இன்றைக்கி ஒரு அதிகாரியை பார்க்கணும் அப்படின்னா தொண்ணூறு சதவீத மக்கள் பாதிக்கப்பட்டது இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு எங்களோட பாதிப்பு ஏற்படுத்துங்கிறது நீங்களே புரிஞ்சுக்க முடியும். அதிகாரி என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எதிர்ப்பு மக்களுக்கு இருந்ததுன்னா நாங்கள் அந்த செயல் திட்டத்தை நாங்கள் கொண்டு வரல, திட்டம்ங்கிறது மக்களுக்காகத்தான், மக்கள் வேண்டாம்னா நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற உறுதி கொடுத்துருக்காங்க. கூட மேற்படி அவங்க அதிகாரிகளுக்கும் துறை சார்ந்த இதுகளுக்கும் இது எங்களோட எதிர்ப்பை ஆட்சேபனை எடுத்து சொல்கிறோம். மாறினாலும் அதிகாரிகள் மாறினாலும் இத்திட்டம் வந்து எங்களோட நிலப்பகுதியில் தான் அவங்க செயல்படுத்த முடியும். அப்படி செயல்படும் போது வந்தால் அது வந்து எங்களோட எதிர்ப்பு போராட்டங்களை தாண்டி எங்களை உயிரை தாண்டி எடுத்து தான் அவங்க அதை செய்ய முடியும். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இருந்ததுனால தான் நாங்கள் எங்கள் போராட்ட களத்துக்கு வந்திருக்கிறோம்.